கவிதை போராடிக் கொண்டே இரு. கவிதை போராடிக் கொண்டே இரு. நீ உண்மையாக இருந்தும் உன்னை அவமானமும் பழியும் அழுத்தும் போது தலை குனிய வைக்கும், தாங்காமல் மனம் உடைய வைக்கும். மதிப்பு எடை போடும், மானம் நடை போடும். சுய கௌரவம் குறைந்து போகும், மனவலிமை இழந்து போகும். நீந்தத் தெரிந்தும் நீ நீந்த மறுத்தால் நீருக்குள் மூழ்கிடுவாய். இந்த உலகில் நீ வாழ வேண்டுமென்றால் நீந்திக் கொண்டே இரு, நீருக்குள் போராடிக் கொண்டே இரு. நீ உண்மையாக இருந்தும் உன்னை அவமானமும் பழியும் அழுத்தும் போது தலை குனிய வைக்கும், தாங்காமல் மனம் உடைய வைக்கும். மதிப்பு எடை போடும், மானம் நடை போடும். சுய கௌரவம் குறைந்து போகும், மனவலிமை இழந்து போகும். நீந்தத் தெரிந்தும் நீ நீந்த மறுத்தால் நீருக்குள் மூழ்கிடுவாய். நீந்தத் தெரிந்தும் நீ நீந்த மறுத்தால் நீருக்குள் மூழ்கிடுவாய். இந்த உலகில் நீ வாழ வேண்டுமென்றால் நீந்திக் கொண்டே இரு, நீருக்குள் போராடிக் கொண்டே இரு. இந்த உலகில் நீ வாழ வேண்டுமென்றால் நீந்திக் கொண்டே இரு, நீருக்குள் போராடிக் கொண்டே இரு. நன்றி. இப்படிக்கு உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலைத்தென்னவன். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முடிந்தால் உங்கள் அன்புடன் ஒரு லைக் கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் கவிஞன் திருமலைத்தென்னவன்.